Hi hello friends, trip vlog full video பார்க்கலாமா? நான் ஆல்ரெடி ட்ரிப் பிளாக் பற்றி ஷார்ட்ஸ் வீடியோ அப்லோட் பண்ணியிருந்தேன், part one, part two, part த்ரீன்னு சொல்லிட்டு. இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா நான் ஃபுல்லாக என்னுடைய ட்ராவல் எக்ஸ்பீரியன்ஸை பற்றி நான் சொல்ல போகிறேன். நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் லாஸ்ட் வரைக்கும் பாருங்கள். ஏன் அப்படி சொல்கிறேன்னா, இந்த வீடியோவில் உங்களுக்கு நிறைய இன்ஃபர்மேஷன் கிடைக்கலாம். ஸோ அதுக்காக மட்டும்தான் நான் சொல்கிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Welcome to Solo Princess Vlog. என்னுடைய பேர் பார்த்துட்டிங்கன்னா கீர்த்தனா. அதுக்கு மேலே என்னை பற்றி சொல்கிறதுக்கு ஒன்றுமே இல்லை. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ட்ராவலுங்கிறது ரொம்ப அழகான விஷயந்தான். ஸோ எனக்கு எப்போல்லாம் சான்ஸ் கிடைக்குதோ நான் அப்போல்லாம் ட்ராவல் பண்ணிவிடுவேன். எனக்கு அது ரொம்ப பிடிக்கும். எனக்கு மோஸ்ட்லி டூ வீலரில் ட்ராவல் பண்ணுறதுனா ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஆனால் என்னுடைய லைஃப்பில் நான் அதிகமாக பஸ்ஸில் தான் ட்ராவல் பண்ணுறேன். ஏன்னா பஸ்ஸில் ட்ராவல் பண்ணுறதுனா எனக்கு வந்து வாமிட் வந்துடும். அதுக்காகவே நான் அதை இக்னோர் பண்ணணும்னு தான் நினைப்பேன். பட் என் லைஃப்பில் பஸ்ஸில் ட்ராவல் பண்ணுறது தான் நிறைய வந்துக்கிட்டே இருக்கும். இருந்தாலும் நானும் அதை அக்செப்ட் பண்ணிட்டேன். இப்போது நாங்கள் எங்கே ட்ரிப்பு பிளான் போட்டிருக்கோன்னா கோவை குற்றாலத்துக்கு தான் பிளான் போட்டிருக்கோம். நம்மக்கிட்ட காசு இல்லைனாலும் நம்மளுக்கு சிக்கனமாக நம்ம எந்த அளவுக்கு ட்ரிப்பை என்ஜாய் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு நம்ம ட்ரிப்பை என்ஜாய் பண்ணிக்கலாம். ஸோ அந்த கான்செப்ட் தான் என்னுடைய இது. என்கிட்ட வந்து நாங்கள் அதிகமாக காஸ்ட்டெல்லாம் எதுவுமே செலவு பண்ணிக்கல. ஏன்னா ஃபுட்டு பார்த்துட்டிங்கன்னா நாங்கள் வந்து சப்பாத்தியை பேக் பண்ணிட்டோம். அதை வச்சு நம்ம அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு. ட்ராவலில் பஸ்ஸு பார்த்துட்டிங்கன்னா நம்மளுக்கு ஃப்ரீ டிக்கெட் தானே. ஸோ நம்ம லோக்கல் பஸ்லேயே நாங்கள் வந்து ஃப்ரீ டிக்கெட்டாக இருக்கிற பஸ்ஸில் தான் முடிஞ்ச வரைக்கும் ட்ராவல் பண்ணோம். எல்லாமே பிளான் போட்டு நாங்கள் கோவை குற்றாலத்துக்கு ரீச் ஆகிட்டோம். அங்கே போய் பார்த்தீங்கன்னா திங்கக்கிழமை திங்கக்கிழமை கோவை குற்றாலம் வந்து க்ளோஸ் பண்ணிவிடுவாங்க. இந்த விஷயம் எங்களுக்கு தெரியவே தெரியாது. ஏன்னா இதுதான் ஃபஸ்ட் டைம். ஸோ கோவை குற்றாலத்துக்கு பஸ்ஸு கூட ரெண்டு மணி நேரத்துக்கு ஒரு டைம் தான் வரும். நாங்கள் அவ்வளோ தூரம் வெயிட் பண்ணியும் கஷ்டப்பட்டு நாங்கள் இவ்வளோ தூரம் வந்தோம். வந்ததுக்கப்புறம் இப்படி ஒரு பல்பு வாங்கிட்டோம். அதுதான் பெரிய விஷயமாயிடுச்சு. இருந்தாலும் பரவாயில்ல ஓகேன்னு சொல்லிட்டு இன்னொரு நாள் சான்ஸ் கிடச்சதுன்னா கண்டிப்பாக கோவை குற்றாலத்துக்கு வரலான்னு சொல்லிட்டு நாங்களும் ரிட்டன் போகலான்னு இருந்தோம். ஆனால் நம்ம ரிட்டன் போகிறதுக்கு கூட ரெண்டு மணி நேரத்துக்கு ஒரு டைம் தானே பஸ்ஸு. ஸோ ரெண்டு மணி நேரம் என்ன பண்ணுறதுன்னு சொல்லிட்டு நாங்களும் யோசித்தோம். அப்புறம் தான் அங்கே பக்கத்தில் ஒரு வாய்க்கால் மாதிரி குட்டியாக ஒன்று போயிட்டு இருந்தது. அங்கே எல்லாருமே மீன்லாம் பிடிச்சிட்டு இருந்தாங்க. சரி நம்ம அங்கே கொஞ்ச நேரம் இருக்கலாம்னு சொல்லிட்டு நாங்களும் அங்கே போய் ஜில்லுன்னு அந்த தண்ணியில் வந்து கால் நனைச்சிட்டு அப்படியே கொஞ்ச நேரம் வீடியோ ஷூட் பண்ணிகிட்டு இருந்தேன். அழகாக மீன் கூட வந்து என் கால்கிட்ட உரசிக்கிட்டே இருந்தது. அதுவும் பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருந்தது. கரெக்டாக பஸ்ஸு வந்துருச்சு. நாங்களும் பஸ்ஸில் ட்ராவல் பண்ணிகிட்டு இருந்தோம். அப்போ தான் நாங்கள் வந்து இன்னொரு ஐடியா பண்ணோம். அங்கேருந்து ஒரு அஞ்சு கிலோமீட்டரில் தான் வந்துட்டு வெள்ளியங்கிரி மலை இருக்குது. ஸோ நாங்கள் அங்கேயும் போனதில்லை. பேசாமல் நம்ம ட்ரிப்பை வந்து மாற்றிடலாம், பிளான் பிக்கு போயிடலான்னு சொல்லிட்டு நாங்கள் வெள்ளியங்கிரி மலைக்கு போனோம். அங்கேயுமே பஸ்ஸு பார்த்துட்டிங்கன்னா ரெண்டு மணி நேரத்துக்கு ஒரு டைம் தான் வரும். அங்கேயும் நாங்கள் அதுக்காக தான் வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம். கரெக்டாக பஸ்ஸு வந்தது. நாங்களும் அழகாக ட்ராவல் பண்ணி கோயிலுக்கு வந்துட்டோம். கோயிலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக நாங்கள் சாமியெல்லாம் கும்பிட்டு ஃபுல்லாக வீடியோ ஷூட் பண்ணிகிட்டு இருந்தேன். அங்கே குரங்கு பார்த்துட்டிங்கன்னா இது ஜூஸ் குடிச்சிட்டு இருந்தது. அதையும் அழகாக வீடியோ பண்ணிகிட்டு இருந்தேன்.
அதுக்கப்புறம் மலை மேலாம் வந்துட்டு லேடிஸ்க்கு அலோட் கிடையாது, ஃபுல்லாக பாய்ஸ் தான் அங்கே வந்து போயிட்டு இருந்தாங்க. இவ்வளோ தூரம் நான் வந்து ஒரு விஷயம் சொல்ல மறந்துட்டேன். என்னன்னு சொல்லி பார்த்துட்டிங்கன்னா, கோயம் கோயம்புத்தூரில் வந்து கோவை குற்றாலத்துக்கு நாங்கள் மூணு பேர் தான் போயிருந்தோம். எங்கள் கூட சேர்ந்து இன்னொரு பர்சனும் வந்துட்டு இடையில ஜாயின் ஆனாங்க. அது யாருன்னு எங்களுக்கு தெரியாது. அவங்களும் கோவை குற்றாலத்துக்கு தான் வந்திருப்பாங்க போல். அவங்களும் எங்கள் கூட சேர்ந்து பல்ப் வாங்கிட்டாங்க. பட் அது ஒரு ஜென்ஸ் தான். அவரை பார்க்குறதுக்கு நாங்கள் ஃபஸ்ட்டு டவுட் பட்டோம். ஐயோ இவங்க நம்மளை வந்து கடத்திட்டு போயிடுவாங்களோ இல்லை திருடனாக இருப்பாங்களோன்னு சொல்லிட்டு அவங்க அவர் மேலே நம்பிக்கையே இல்லை. ஆனால் அவர் வந்து கொஞ்சம் ஒரு பாதுகாப்பாக இருந்தார். அவர் ஆல்ரெடி வெள்ளியங்கிரி மலைக்கெலாம் வந்திருந்தார், எங்களுக்கு தெரியவே தெரியாதா. ஸோ அவங்களும் எங்கள் கூட தான் வந்து வெள்ளியங்கிரி மலை வரைக்கும் வந்து எங்கள் கூடயே வந்து சாமி கும்பிட்டு பத்திரமா நைட்டு காலைல போனோம். நைட்டுக்கு தான் நாங்கள் திரும்பி ரிட்டனே வீட்டுக்கு வந்தோம். நாங்கள் கோயம்புத்தூர் காந்திபுரம் பஸ் ஸ்டாண்டுக்கு வர வரைக்குமே அவர் எங்கள் கூட தான் ட்ராவல் பண்ணார். ரொம்ப நாங்கள் ஃபஸ்ட்டு அவர் மேலே நம்பவே கிடையாது. ஏன்னா ஏதாவது ப யாரையுமே இந்த காலத்தில் நம்ப முடியாதுல்ல, அந்த மாதிரி தான் நாங்களும் இருந்தோம். இருந்தாலும் பரவாயில்ல, அவர் வந்து ரொம்ப நல்ல மனுஷனாக இருந்தார். ரா எங்கள் நாங்கள் ரிட்டன் வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம் தான் எங்களுக்கு அவர் மேலேயே ஒரு நம்பிக்கையே வந்தது. ஏன்னா இந்த அளவுக்கு ரொம்ப நல்லவங்களாக இருந்தாங்க. அதுவும் நாங்கள் லேடிஸ் வேறையா, ஸோ நல்லா சேஃப்டியாகவே கூட்டிகிட்டு போனார். பஸ்லலாம் அவர் எங்களுக்காக தான் சீட்லாம் பிடிச்சி கொடுத்தாரு. அந்த அளவுக்கு ரொம்ப நல்லவங்களாக இருந்தாங்க. பரவாயில்ல, இந்த காலத்துலேயும் நல்ல மனுஷங்களாக இருக்காங்களேன்னு சொல்லிட்டு ரொம்ப சந்தோஷமாக ரிட்டன் வீட்டுக்கு வந்துட்டோம். முக்கியமாக நீங்கள் கோவை குற்றாலத்துக்கு பிளான் போட்டிங்கன்னா நீங்கள் வந்து திங்கக்கிழமை மட்டும் வந்துடாதீங்க. ஏன்னா திங்கக்கிழமை எப்போதுமே மூடி தான் இருக்கும். மற்ற நாளில் நீங்கள் பிளான் போட்டு வந்துக்கோங்க. எனக்கு இன்னொரு டைம் சான்ஸ் கிடச்சதுன்னா நான் கண்டிப்பாக கோவை குற்றாலத்துக்கு போய் நான் வீடியோ ஷூட் எடுத்து உங்களுக்காக நான் வந்து அப்லோட் பண்ணுறேன். அது மட்டும் இல்லாமல் நாங்கள் இந்த எக்ஸ்பீரியன்ஸ் ட்ராவல் எக்ஸ்பீரியன்ஸில் வந்துட்டு ஒரு நல்ல பர்சனை மீட் பண்ண மாதிரி ஒரு சான்ஸ் கிடச்சிது. ஸோ நெக்ஸ்ட் டைம் பார்ப்போம். எனக்கு வந்து சான்ஸ் கிடச்சுன்னா கண்டிப்பாக நான் வந்து வீடியோ எடுக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா மறக்காமல் நீங்கள் வந்து ஒரு லைக் பண்ணிக்கோங்க. நான் போடுற வீடியோ எல்லாமே உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா நீங்கள் மறக்காமல் என்னுடைய சேனலுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிடுங்க. உங்களுடைய சப்போர்ட் எனக்கு வந்து எப்பொழுதுமே கொடுங்க. நான் நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறேன். Tata, bye bye.